Hey baby, what English song, what Telugu song, come to Gana rap. நைட்டா நான் 11 o'clock வாட்ஸ்அப்பில் வருவேன். நீ ஒத்துக்குண்டா நானும் தானே நம்பரை தருவேன். அடியே கீதா பொடி ஸ்வேதா, நீ வேணா சொல்லி போனனாக்கு அத்த லவ்க்கு இருக்கிறேன் நான் ஃபாஸ்ட்டாக. வாடி வாடி ரோட்டோரம் மாமா வீடு ஒல்ல கொட்டா ஃப்ளாட் பாரும். வாடி வாடி ஊட்டாண்ட கூட்டுன்னு போவனா பீச்சாண்ட. ஆ காடுத்தி காசு காலி, பாதி வாழ்க்கை லோனில் டே, மீதி வாழ்க்கை ஃபோனில். சத்தியமே என்னால் முடியல. ஆ இன்னொரு பையனை பார்த்துட்டா உன்னை ஃப்ளைட் மோடில் போட்டுட்டா. மாலுக்கு தான் கூட்டுன்னு போவோம், மண்டை கொளறு உனக்காவும் 10,000 ரூபாய் பில்லா. ஆ கிளப்புக்கு தான் கூட்டுன்னு போவோம், கைமாலு உனக்காவும். யாரடி அவன்? My bestie. பெஸ்டினா ஃப்ரெண்டுக்கு மேலே ஹஸ்பண்டுக்கு கீழே. தான் உன் லோக்கல் புத்தியை காட்டிட்டால பிரேக்கப் குட் பை. மனசில் லவ்வை சொல்லி மயக்காதே, பிரேக்கப் பண்ணி அசிட் ஊற்றி கிளம்பாதே. உனக்காக நானும் தானே சிகரெட்டை விட்டேன், நீ வெள்ளம் சொல்லி போனதாண்டா கொக்கைனை தொட்டேன். Feb 14 என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள். I miss my baby. கத்தியால் கையை நான் வெட்டி கொண்டேண்டி, ரத்தத்தில் உன் பேரை எழுதி வச்சேண்டி. காதலனோ அஞ்சிடியில திரும்பி கூட என்னை பார்க்கவில்லை. நாயை போல நான் காத்திருந்தேன், மழையில கூட நான் தான் நினைஞ்சேன். இந்த தனிமை இந்த தனிமை நீ இருக்கும் பொழுது ரொம்ப இனிமை.
மச்சான், ஏன்டா சோகமாக இருக்கா?
எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுடா.
ஆள் யாருன்னு சொல்கிறா, நான் சேர்த்து வைக்கிறேன்.
இதான்டா என் ஆளு.
இது ஆள் இல்லை மச்சி, ஐட்டம்.
புரியலையே.
கிளி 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 குஜிலி குஜிலி கிளி கிளி கிளி.
வட வைக்க தட்டு டேய்.
ஏ கிளி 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 குஜிலி குஜிலி கிளி கிளி கிளி.